بسم الله الرحمن الرحيم نحمده ونصلي على رسوله الكريم. ماذا خسر العالم بانحطاط المسلمين؟ Hazrat Abul Hasan Ali Nadwi ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இந்த கிதாபை இரண்டாம் உலகப் போருடைய முடிவுல உலகமே ஸ்தம்பித்து போயிருந்த நேரத்தில் தங்களுடைய கருத்தாக்கத்தை முன்வைத்து உலகத்துடைய இந்த இழிநிலைக்கு காரணம் முஸ்லிம்கள் அவர்களுடைய பொறுப்புகளை சரியான முறையில் செய்யாததுதான் என்பதை ஆணித்தரமாக இந்த கிதாப்ல சொல்ல வராங்க. இது இரண்டாம் உலகப் போருக்கு மட்டும் பொருந்தக்கூடிய சூழல் இல்லை. இதற்கு முன்னால் இதற்கு பின்னால் எல்லா காலத்திலும் முஸ்லிம்கள் அவர்களுடைய பொறுப்புகளை சரியான முறையில செய்யாத நேரத்துல உலகத்தில் எந்த விதமான மாற்றங்கள் ஏற்படும் என்பதை ஒரு ரிசர்ச்சாகவே இந்த கிதாபை முன் வச்சிருக்கிறாங்க. இதுதான் இந்த கிதாபுடைய சாராம்சம். ப்ரீ இஸ்லாமிக் ஏரால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருவதற்கு முன்னால் இருந்த உலகம், அவர்கள் வந்ததற்கு பின்னால் ஏற்பட்ட மாற்றம், அதற்கு பின்னால் காலப்போக்கில் முஸ்லிம்கள் எந்தெந்த நேரத்துல 1400 வருட வரலாற்றுல எப்பப்பெல்லாம் அவர்களுடைய பொறுப்புகளை மறந்திருந்தார்களோ அந்த நேரங்களிலெல்லாம் அவர்களுக்கு அல்லாஹத்தாலா படிப்பினை விதமாக அல்லாஹத்தாலா அவர்களுக்கு சோதனைகளை கொடுத்து மீண்டும் அந்த சோதனையிலிருந்து தௌபா செய்து அவர்கள் மீண்டும் ஒரு வாழ்க்கையுடைய முன்னேற்ற பாதையில் வருவதற்கான வரலாற்று சான்றுகள் முழுக்க முழுக்க வரலாறுல நம்ம பார்க்கலாம். யதார்த்தமான உண்மை இது. இதுல இந்த ஃபர்ஸ்ட் சாப்டர் நம்ம கடந்துட்டோம். இதுல ஹிஸ்டரி சம்பந்தமா பார்த்தது ப்ரீ இஸ்லாமிக் ஏரால உலகம் எப்படி ஸ்தம்பித்து போயிருந்தது, அனைத்து விதமான சிவிலைசேஷன்ஸ் எல்லாம் எப்படி அவர்களுடைய கட்டுக்கோப்பை இழந்து எவ்வாறு அவர்கள் சிரமத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அடுத்தது இஸ்லாம் வந்ததுனால உலகத்துல என்ன மாற்றம் ஏற்பட்டது, எந்த விதமான சீர்திருத்த பணியை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுத்து வைத்தார்கள். இந்த இரண்டாம் பாகத்துடைய முதல் பகுதியில நாம பார்த்தது சாதாரண சீர்திருத்தவாதிக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு என்ன வித்தியாசம். சாதாரண சீர்திருத்தவாதிகள் உலகத்துல இருக்கதா செய்யறாங்க. எக்ஸாம்பிள் காந்தி சொல்றாங்க அலிமியான் சார். அவர்கள் காந்தி மூலியம் காந்தினால எவ்வளவு பெருசா ஃபாதர் ஆஃப் நேஷன் போற்றப்பட்டாலும் அவர்னால பெரிய மாற்றத்தை கொண்டு வர முடியல. ஆனால் 1400 வருடங்களாக தாக்கம் ஏற்படுத்தும் அளவு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மனித சமுதாயத்துல மிகப்பெரிய மாற்றத்தை விட்டு சென்றிருக்கிறாங்க. என்ன வித்தியாசம் அவருக்கு இவருக்கும்னா, அவர் அவருடைய சுய சிந்தனையிலேயே ஒரு சீர்திருத்த பணியை முன்வைத்துக் கொண்டார். எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட சீர்திருத்த பணி அல்லாஹ்வின் புறத்திலிருந்து கொடுக்கப்பட்டது. இதுதான் டிஃபரன்ஸ். அந்த ஒரு அழகான வேற்றுமையை இந்த இரண்டுக்கு மத்தியில நம்மளால பார்க்க முடியும். இதை டிஸ்கஸ் பண்ணிட்டு அடுத்து டிஸ்கஸ் பண்ணிட்டு வர்ற நேரத்துல நபிமார்களுடைய வழிமுறை எப்படி இருந்தது, நபிமார்களுடைய வழிமுறைக்கு பின்னால் அவர்கள் அல்லாஹுடைய டிவைன் கைடன்ஸ் மூலியமா அந்த சீர்திருத்த பணியை செய்கிறார்கள். அந்த செய்ததற்கு பின்னால் ஒரு ஜாஹிலியாவுடைய ஒரு கிரியேஷன், கிரியேட்டிவிட்டி, இமேஜினேஷனை அலிமியான் சாப் இந்த இதுல கொண்டு வராங்க. அதை நம்ம பார்த்திருப்போம், சென்ற கிளாஸ்ல பார்த்திருப்போம். ஜாஹிலியா ஒரு ஆணாக இருந்து, ஒரு மனிதனாக இருந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்ததுனால அது எவ்வளவு சிரமப்பட்டுச்சு, எவ்வளவு தன்னை தற்காத்துக் கொள்வதற்காக எப்படியெல்லாம் போராடி பார்த்துச்சு அப்படிங்கிறத போன கிளாஸ்ல சென்ற வகுப்புகள்ல நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். இப்ப கடைசியா நடந்த வகுப்புல அந்த ஜாஹிலியாவுக்கு எதிராக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த வழிமுறைகள் என்ன, தீனை எப்படி அணுகுனாங்க, அந்த சின்ன குறைஷிகளுடைய அந்த யதார்த்த அந்த குறைஷிகள் வந்து பொங்கி எழுந்ததெல்லாம் ஜாஹிலியா தன்னுடைய வேலையை காட்ட ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிறது கருத்தும். அந்த ஜாஹிலியாவுக்கு மாற்றமா அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அமைந்த அந்த சிறிய வாலிப கூட்டத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி தர்பியத் செய்றாங்க, அந்த தர்பியத் செய்த கூட்டத்தினர் போரின் குணம் கொண்ட அந்த கூட்டத்தினரை மக்காவுடைய 13 வருட காலத்தை ஒரு முறை கூட வாளேந்தி போர் செய்யல. அவங்களோட ரியாக்ஷனை அந்த சஹாபாக்கள் கொடுக்கவே கிடையாது. ஆரம்ப மக்காவுடைய 13 வருடங்கள்ல 13 வருடத்துடைய எண்டுல ஹிஜ்ரத் பண்ணி மதீனாவுக்கு அல்லாஹ் தஆலா போவதற்கான கட்டளையை கொடுக்கிறான். எதிர்த்து போர் செய்கின்ற ஒரு சூழல் அவர்களுக்கு ஏற்படுத்துறார். ஆச்சரியமான ஒரு விஷயம், அவர்கள் தீனுக்காக எல்லாத்தையும் விட்டுட்டு மக்காவிலிருந்து விட்டுட்டு மதீனாவுக்கு போறாங்க. வியாபாரிகள் வியாபாரத்தை விட்டுட்டு போறாங்க, ஏழைகள் அவர்களுடைய ஏழ்மையை கையில் எடுத்து கொண்டு போறாங்க. ஏழையும் சரி பணக்காரரும் சரி ஒரே ஸ்டேட்டஸ்ல மதீனாவுல போய் லேண்ட் ஆறாங்க. அங்க வந்த மதீனால இருந்து ஏற்கனவே இஸ்லாம் அங்க போய் சேர்ந்திருந்தது. அந்த அன்சாரிகள் ஆச்சரியமான வரவேற்பை அந்த சஹாபாக்களுக்கு கொடுக்குறாங்க. வரலாற்றுல இந்த விதமான இப்படி ஒரு பிணைப்பை யாரும் பார்த்திருக்க முடியாது. அப்படி ஒரு பிணைப்பு அந்த சஹாபாக்களுக்கு மத்தியில, அன்சாரிகள் முஹாஜிர்களுக்கு மத்தியில உருவானது. ஆச்சரியமான ஒரு பிணைப்பு அது. அந்த உருவானதற்கு பின்னால் அதை வச்சுதான் அந்த லாஸ்ட் சாப்டர் வந்து லாஸ்ட் டாபிக்கை முடிச்சிருப்பாங்க. அல்லாஹ் தஆலா அந்த உல்ஃபத், அந்த உள்ளத்துடைய ஒற்றுமையை பற்றி அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல டிஸ்கஸ் பண்ற நேரத்துல லவ் அன்ஃபக்த மா ஃபில் அர்தி ஜமீஅன் மா அல்லஃப்த பைன குலூபிஹிம், நபியே உலகத்துல இருக்கிற எல்லாத்தையும் நீங்க வந்து செலவு செய்திருந்தாலும் இப்படி ஒரு ஒற்றுமையை உங்களால் ஏற்படுத்தி இருக்க முடியாது அப்படிங்கறத அல்லாஹ் தஆலா டிஸ்கஸ் பண்றான். இன்னொரு ஆயத்துல சொல்லுவான், அந்த நேர ஒற்றுமை இருக்குது, அன்சாரிகள் வந்து முஹாஜிர்களுக்கு இடம் கொடுத்து, வியாபாரம் கொடுத்து, விவசாய நிலம் கொடுத்து, மனைவிமார்களை கொடுத்து எப்படியெல்லாம் உதவி செய்தார்களோ அந்த ஒரு விஷயம் இருக்கு, அந்த உதவி இருக்குது. இல்லா தஃபாலு, அதை நீங்கள் அந்த நேரத்தில் செய்யாமல் இருந்திருந்தால் தக்குன் ஃபித்னத்துன் ஃபில் அர்து வ ஃபஸாதுன் கபீர், அந்த நேரத்தில் பூமியில் நிச்சயம் மிகப்பெரிய ஒரு குழப்பம் ஏற்பட்டிருக்கும் அப்படின்னு அல்லாஹ் தஆலா இந்த ஒற்றுமையை பத்தி சொல்றான். சோ இதெல்லாம் இது டிஸ்கஸ் பண்ணிட்டோம். அந்த மக்காவில இருந்த சஹாபாக்களுக்கு பயங்கரமான தர்பியத்து, பிறகு மதீனாவுக்கு ஹிஜ்ரத் பண்ணி வந்ததற்கு பின்னால ஒரு ஒற்றுமை, ஒரு இணக்கம் வித்தியாசமான, ஏற்கனவே ஹவுஸ் ஹஸ்ரஜ்ன்ற ரெண்டு கோத்திரத்தை சண்டை போட்டுட்டு இருந்தது, அவங்க சண்டையை மறந்து ஒன்றிணைஞ்சு வெளியில இருந்து வந்த ஒரு புது கூட்டத்தினருக்கும் அவர்களுக்கு தஞ்சம் கொடுத்து எல்லா சூழலையும் கொடுத்து ஒரு சமுதாய கட்டமைப்பு மதீனாவில ஏற்படுது.
இந்த இதுல டிஸ்கஸ் பண்றாங்க. இன்னைக்கு படிக்கிற டாபிக்ல டிஸ்கஸ் பண்றதா இன்ஹல்லத்தில் உக்குதத்துல் குப்ரா, அந்த மிக பெரும் புதிருக்கான விடை கிடைத்தது. இதுதான் மனிதனையை தேடிட்டு இருந்தது. இப்படி ஒரு ஒற்றுமை இருக்குமா, இப்படி ஒரு சமத்துவம் ஏற்படுமா, இப்படிலாம் வரலாறுல நடக்குமா? எங்க ரோம நாட்டுல நடக்கலையே, பாரசீக நாட்டுல நடக்கலையே, இந்தியாவுல நடக்கலையே, இந்தியாவுல ஜாதி பிரச்சனை இருக்கு, ரோம்ல வந்து இந்த கிறிஸ்டியானிட்டியோடைய கலப்பட கிறிஸ்டியானிட்டியோடைய பிரச்சனை இருக்குது, பாரசீகத்துல மஜூசியத்துடைய பிரச்சனை இருக்குது, எங்கேயும் இப்படி ஒரு சமாதானம், இப்படி ஒரு ஒற்றுமை அவர்கள் பார்க்க முடியல. அல்லாஹ் குர்ஆன்ல புகழ்ந்து சொல்றானே, யுசிரூன அலா அன்ஃபுஸிஹிம் வலவ் கான பிஹிம் ஹஸாஸா, தனக்கு பசி இருந்தாலும் தன்னுடைய சகோதரருக்காக விட்டு கொடுக்கக்கூடிய மக்களாக இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் தஆலா புகழ்ந்து சொல்றானே, இது எங்கிருந்து வரும்? இதுதான் அந்த மனிதநேயத்திற்கு தேவையான அந்த திறவுகோலாக அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அலிமியான் சாப் இதை சொல்ல வராங்க, அந்த மிக பெரும் புதிருக்கு விடை கிடைத்தது. அதுதான் இன்னைக்கு படிக்க போறோம் நாம. இது சுருக்கமா முடிச்சுட்டு அடுத்து கொண்டு வர டாபிக் ஆச்சரியமான டாபிக், அக்ரபு இன்கிலாபின் வகாஃபி தாரீஹில் ஆலம், உலக வரலாற்றில் நிகழ்ந்த ஆச்சரியமான ஒரு மாற்றம். வலம் யஸர்லில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுரப்பிஹிம் தர்பியத்தன் தகீகத்தன் அமீகத்தன். முஹாஜிர்கள் மதீனா மக்காவில இருந்து வராங்க, அன்சாரிகள் மதீனாவில வரவேற்கிறார்கள். ஒரு சமுதாய கட்டமைப்பு ஏற்படுது. அந்த ஒரு கட்டமைப்பு நிறைந்த அந்த கூட்டத்தாருக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மென்மேலும் தர்பியத்து கொடுக்குறாங்க, பயிற்சிகள் கொடுக்குறாங்க. ஆழமான நுட்பமான பயிற்சிகளை மென்மேலும் நபி அவர்கள் அந்த மக்களுக்கு கொடுக்கிறார்கள். வலம் யஸல் குர்ஆனு, இந்த நேரத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் டைரக்டா இருக்கிறாங்க. குர்ஆனுடைய ஆயத்துக்கள் இறங்குது, சம்பவங்கள் நடக்குது. ஒவ்வொரு சம்பவங்களை பார்க்கிற நேரத்துல, குர்ஆன் இறங்குற நேரத்துல அவர் உள்ளத்துல ஆச்சரியமான மாற்றங்கள், அவர்களுக்கு மத்தியில ப்ராக்ரஸ் ஆயிட்டே போறாங்க சஹாபாக்கள் அவர்களுடைய அனைத்து விஷயங்களிலும். வலம் யஸல் குர்ஆன் யஸ்மு பி நுஃபூசிஹிம், குர்ஆன் அவர்களுடைய ஆன்மீக மேம்பாட்டை உயர்த்தி கொண்டே இருந்தது. யுதக்கி ஜம்ரத்த குலூபிஹிம், அவர்கள் உள்ளத்தில் இருந்த அந்த கங்கை அது கூர்மைப்படுத்தி கொண்டே இருந்தது அந்த குர்ஆனுடைய வசனங்கள். வலம் தசல் மஜாலிசுர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஸீதுஹும் ருசூஹன் ஃபித் தீனி வ உஸூஃபன் அனி ஷஹவாத்தி வ தஃபானியன் ஃபி சபீலில் மர்லாத். ஒரு பக்கம் குர்ஆன் அவர்களை பக்குவப்படுத்துது, ஒரு பக்கம் டைரக்டா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மஜ்லிஸ்கள், அவர்களோட அமர்வுகள், சஹாபாக்கள் நபி அவர்களோட ஒவ்வொரு அமர்வுக்கு அடுத்த அமர்வுக்கு சேஞ்ச் பாக்குறாங்க. ஒரு அமர்வுல இருந்து அடுத்த அமர்வுல அவங்க என்ன மாற்றத்தை பார்த்தார்கள்னா, மார்க்கத்தில பிடிப்பும் அவர்களுடைய ஷஹ்வத்துகளுடைய கட்டுப்பாடும் அல்லாஹுடைய பாதையில் தியாக மனப்பான்மையும் ஹனீனன் இலா ஜின்னா ஜன்னா சொர்க்கத்தின் மீதான ஆசையும் வஹிர்சன் அலல் இல்ம் கல்வியை கற்க வேண்டும் என்ற பேராசையும் வ ஃபிக்ஹன் ஃபித்தீன் மார்க்கத்தில் அறிவும் முஹாசபத்தன் லின்னஃப்ஸ் அவர்களுடைய மனதிற்கான கட்டுப்பாடும் அதிகரித்து கொண்டே போனது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒவ்வொரு மஜ்லிஸிலையும். யுத்தியூன ரசூல ஃபில் மன்ஷத்தி வல் மக்ரஹி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த விருப்பிலும் வெறுப்பிலும் பின்பற்றக்கூடிய மக்களா மாறிட்டாங்க. சில பேர் விருப்புலதான் பின்பற்றுவாங்க, வெறுப்புல பின்பற்ற முடியாது. சஹாபாக்கள் நிலைமை என்னன்னா, கஷ்டமா இருந்தாலும் நபி அவர்களை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, சொன்னதை கேட்க ஆரம்பிச்சிட்டார்கள். இதெல்லாம் யாருன்னா கட்டுக்கடங்காமல் இருந்த சஹாபாக்கள், அரபுகள் கையில பிடிக்கவே முடியாது, நாசமா போன ஒரு கூட்டம் அப்படின்னு உலக மக்கள் சொல்லிட்டு இருந்த அந்த மக்களை நபி அவர்கள் கொண்டு வராங்க, சேஞ்ச் பண்ணி கொண்டு வராங்க. வயன்ஃபிரூன ஃபீ சபீலில்லாஹி ஹிஃபாஃபன் வசிகாலன். அல்லாஹ் ஒரு கட்டளை கொடுத்துட்டா இந்த போருக்கு கிளம்புங்க அப்படின்னா கஷ்டம் நஷ்டம் இன்பம் துன்பம் இஷ்டம் எல்லாத்தையும் அவர்கள் எதையும் கண்டுக்காம அவர்கள் அல்லாஹ்வுடைய பாதையில் கிளம்பக்கூடிய மக்களா மாறிவிட்டார்கள். கது ஹரஜு மஅ ரசூலில் கிதால் 27 மர்ரத்தன் ஃபி 10 சினீன். 10 வருடத்துல மட்டும் 27 முறை நபி அவர்களோடு போருக்கு அந்த சஹாபாக்கள் நபி அவர்களோடு கிளம்பி இருக்கிறார்கள். வஹரஜு பி அம்ரிஹி லிகிதாலில் அதுவி அக்ஸர மின் 100 மர்ரத்தின். நபி அவர்கள் இல்லாமல் 100 முறை அந்த சஹாபாக்கள் வெளியில கிளம்பி இருக்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கட்டளைக்கு இணங்க. ஃபஹான அலைஹிமு தஹல்லி அனி துன்யா. அந்த சஹாபாக்களுக்கு நபி அவர்களோடு இருந்து இருந்து இந்த உலகம் சார்ந்த விஷயங்களை இலகுவான முறையில் விட்டு கொடுப்பது அவர்களுக்கு சுலபமாக மாறியது. உலகம் ஒரு பக்கம் சம்பாத்தியம் எல்லாம் இருந்துட்டு தான் இருக்குது, ஒரு பக்கம் தீனுடைய தேவை வருதுன்னா அந்த சம்பாத்தியத்தை இப்படி தள்ளி வச்சுட்டு தீனுக்கு முன்னுரிமை கொடுக்கறது சாதாரணமா வந்துடாது. அது மிகப்பெரிய ஒரு பயிற்சிக்கு பின்னால, மிகப்பெரிய ஒரு மனப்பக்குவத்திற்கு பின்னால அந்த ஒரு மைண்ட் செட், அந்த ஒரு சைக்காலஜி அது வெளியில தெரிய வரும். அதுதான் சஹாபாக்களுக்கு மத்தியில உருவானது. அதை கொண்டு வந்தாங்க. தீன் முக்கியமா துன்யா முக்கியமா? துன்யா முக்கியம் தான், அதுல மாற்று கருத்தே இல்லை. ஆனா எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கறதுல அழகான முறையில கையாண்டாங்க. தீனுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கணும், துன்யாவுடைய தேவைக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கறதுல அழகான முறையில சஹாபாக்கள் கையாளக்கூடிய மக்களா இருந்தார்கள். நசரத்தில் ஆயாத் பி கசீரி மிம்மா லம் யுஅல்லிஃபுஹு. அவர்கள் விரும்பாத அநேக விஷயங்களை கொண்டு அல்லாஹ்வுடைய ஆயத் இறங்குது. அல்லாஹ் ஆயத் இறங்குது, மது கொடுக்காதீங்கன்னு. மதுவுல பழகி இருக்கிற சஹாபாக்களுக்கு மது குடிக்காதீங்க அப்படின்ற ஆயத் இறங்குது. ஜினால பழக்கப்பட்டிருந்த அந்த அரபுகளுக்கு ஜினா ஹராமாக்கப்பட்டிருச்சு அப்படின்னு ஆயத் இறங்குது. இது எல்லாம் அவர்களுக்கு சிரமமாக இருந்தாலும், கேட்பதற்கு ஆரம்ப கட்டத்துல சிரமமாக இருந்தாலும், நஷத்து அதை சுறுசுறுப்பாக ஏற்றுக்கொண்டார்கள், விருப்பத்தோடு ஏற்றுக்கொண்டார்கள். ஓகே, நாங்க செய்யறோம், இந்த விஷயத்தை நாங்க எடுத்து செய்யறோம். வஹஃபு இம்திசாலி அம்ரிஹா, அந்த செயல், அந்த அல்லாஹ்வுடைய கட்டளையை செயல்படுத்துவதற்கு அழகான முறையில் முன் வந்து விட்டார். ஓகே, நாங்க ஆமன்னா சல்லம்னா, நீங்க சொல்லிட்டீங்களா, ஓகே நாங்க கேட்கிறோம். எப்படி அந்த சஹாபாக்களுக்கு, அந்த அரபுகளுக்கு, கட்டுப்படாத அரபுகளுக்கு இந்த ஒரு கட்டுப்படும் தன்மை எங்கிருந்து அந்த சஹாபாக்களுக்கு வந்தது? இதுதான் சொல்ற. இவ்வளவு சொன்னாங்களே முன்னாடி, இவ்வளவு அவர்களுக்கு மத்தியில மாற்றம் வந்தது.
இன்ஹல்லத்தில் உக்குதத்துல் குப்ரா, அந்த மிகப்பெரிய முடிச்சு கட்டவிழ்ந்து விட்டது, முடிச்சு அவிழ்க்கப்பட்டு விட்டது. என்ன முடிச்சு? உக்குதத்து ஷிர்கி வல் குஃப்ரி, அந்த ஷிர்கு குஃப்ருடைய அந்த முடிச்சுகள் எப்படி சஹாபாக்கள் வாழ்க்கையில ஏன் அவர்கள் ஜினா செஞ்சுட்டு இருந்தாங்க, ஏன் அவர்கள் வட்டியில இருந்தாங்க, ஏன் அவர்கள் இந்த மதுவோட இதுல இருந்தாங்க, ஏன் அவர்கள் கட்டுப்படாத வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்தாங்க, சண்டை போட்டுட்டு இருந்தாங்க, எல்லாத்துக்குமான இதெல்லாம் வந்து கிளை பிரச்சனைகள். அதனுடைய வேர் அப்படிங்கிறது ஷிர்க்ல இருந்து ஆரம்பிக்குது. அந்த ஷிர்க்ல தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கை வைத்து அந்த ஷிர்கை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் அந்த ஷிர்க் அப்படின்ற ஒரு முடிச்ச ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவிழ்த்து விட்டார்கள். அது அவிழ்த்ததுதான் போதும், வாழ்க்கையுடைய அனைத்து தருணங்களும் அடுத்தடுத்த சீர்திருத்தங்கள் பெற ஆரம்பித்து விட்டது. ஃபன்ஹல்லத்தில் உகது குல்லுஹா, அனைத்து முடிச்சுகளும் அவிழ்ந்து விட்டு, ஒரு முடிச்சதை அவிழ்த்தாங்க. ஷிர்கின்ற ஒரு முடிச்சை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவிழ்த்தார்கள். அனைத்து முடித்துகளும் அவிழ்க்கப்பட்டு விட்டது மனித நேயத்தின் மீது இருந்து. வன்தஸரல் இஸ்லாம் அலல் ஜாஹிலியத்தி ஃபில் மஅரிகத்தில் ஊலா, அந்த முதல் போரில் ஜாஹிலியாவுக்கு எதிராக இஸ்லாம் வெற்றி கொண்டு விட்டது. சஹாபாக்கள் உள்ளத்தில் இருந்த ஜாஹிலியா என்ற மைண்ட் செட் அழிக்கப்பட்டு இஸ்லாம் என்ற மைண்ட் செட் சஹாபாக்களோட உள்ளத்தில் வருது. ஃபகான நஸ்ரு ஹலீஃபஹு ஃபி குல்லி மஅரிகா வக்கத் தഖலு ஃபி சில்மி காஃபா, சஹாபாக்கள் பி குலூபிஹிம் வ ஜவாரிஹிஹிம் வ அர்வாஹிஹிம் காஃபத்தன், தங்களுடைய உள்ளத்தாலும் மனதாலும் ஆன்மாவாலும் இஸ்லாத்தின்குள்ள சஹாபாக்கள் முழுமையாக நுழைந்து விட்டார்கள். லா யுஷாக்கூன ரசூல மின் பாதிமா தபையன லஹுமுல் ஹுதா, நேர்வழி இதுதான் தெரிஞ்சதற்கு பின்னால் நபி அவர்களை ஒரு விஷயத்தில் கூட அவர்கள் மாற்றம் செய்ய கிடையாது. வலா யஜிதூன ஃபி அன்ஃபுஸிஹிம் ஹரஜம் மிம்மா கதா, இதெல்லாம் வந்து குர்ஆன்ல வர ஆயத்துக்களை அழகான முறையில அரபில கொண்டு வராங்க. அதாவது வகத் தഖலு ஃபி சில்மி காஃபத்தன் பி குலூபிஹிம் லா யுஷாக்கூன ரசூல மின் பாதிமா தபையன லஹுமுல் ஹுதா வலா யஜிதூன ஃபி அன்ஃபுஸிஹிம் ஹரஜம் மிம்மா கதா வலா யகூன லஹுமுல் ஹியரத்து மின் பாதிமா அமர வ நஹா. இது மூணும் அப்படியே அந்த அழகான கோர்வையா கொண்டு வராங்க. மூணுமே குர்ஆன்ல வர ஆயத்துக்கள் தான். முதல் ஆயத்து என்னன்னா, நேர்வழி தெரிந்ததற்கு பின்னால் நபி அவர்களை மாற்றம் செய்ய மாட்டார்கள். அடுத்தது நபி அவர்கள் முடிவு செய்ததற்கு பின்னால் அந்த முடிவுக்கு எந்தவித சஞ்சலங்களும் அவர்கள் உள்ளத்தில் இருக்காது. மூணாவது, நபி அவர்கள் கட்டளையிட்டாலோ தடுத்து விட்டாலோ அவர்களுக்கென்று சுய உரிமை கிடையாது, இது எனக்கு பிடிக்கும் பிடிக்காதுன்னு சொல்றதுக்கு. சஹாபாக்கள் இந்த தர்பியத்தை உள்வாங்கினார்கள். ஹத்தசு ரசூல் அம்மா இஹ்தான் அன்ஃபுஸும், எப்படி தர்பியத் எந்த அளவு போச்சு அப்படின்னா, பாவம் செய்து விட்டால் நபி அவர்கள்ட்ட போய் சொன்னாங்க, நான் இந்த பாவம் செஞ்சுட்டோம் அப்படின்னு. வஅரது அஜ்சாமஹும் லில் அதாபி ஷதீத் இதா ஃபர்ரதத் மின்ஹும் ஸல்லத்துன் இஸ்தௌஜபத்தில் ஹத். ஒருவேளை ஜினா போன்ற ஹத்து கடமையாகக்கூடிய ஒரு பாவங்கள் அவர்களிலிருந்து நிகழ்ந்து விட்டால் டைரக்டா போய் ரசூல் சொல்றாங்க, யார் ரசூலுல்லாஹ் இந்த பாவம் செஞ்சுட்டேன், ஜினா நான் செஞ்சுட்டேன், எனக்கு ஹத்துடைய தண்டனையை கொடுங்க. எந்த போலீஸும் போடல, எந்தவித கேஸும் ஃபைல் பண்ணல, எந்தவித சிபிஐ விசாரணை நடக்கல, இவர் இந்த தப்பு செஞ்சுட்டாரா இல்லையான்னு. குற்றவாளி முன் வந்து தன்னுடைய குற்றத்தை ஒப்புக்கொண்டு எனக்கு இந்த பாவத்தை கொடுங்கன்னு சொல்ற அளவு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சீர்கெட்டிருந்த சமுதாயத்தை சீர்படுத்தினார்கள். அதுதான் ரசூலுடைய சாதனை. மற்ற சீர்திருத்தவாதிகள், அல்லாஹ்வுடைய கைடன்ஸ் இல்லாத சீர்திருத்தவாதிகள் செய்ய முடியாத ஒரு சாதனையை அந்த மக்களுக்கு மத்தியில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்து காட்டினார்கள். இதுக்கு இன்னொரு உதாரணம், ஜினாவுடைய உதாரணம்னா இன்னொரு உதாரணம் மதுவுடைய உதாரணம். நஸல தஹ்ரீமுல் ஹம்ர் ரசூல் அந்த அரபுகள் சஹாபாக்கள் மது குடிக்கிறாங்க. இப்படி கோப்பை இங்க இருக்குது, உள்ளார மது இருக்குது, வாய் பக்கத்துல கொண்டு வராங்க. மது ஹராம் என்ற ஆயத் இறங்குது. வல் குஊசுல் முத்ததஃபிகா அலா ராஹாத்திஹிம், அந்த மதுவால் நிரம்பக்கூடிய அந்த கோப்பைகள் எல்லாம் கையில இங்கதான் இருக்குது. ஃபஹால அம்ருல்லாஹி பைனஹா வ பைன ஷஃபாத்தில் முத்தலம்திலா, அதாவது ஆசையால் துடிக்கக்கூடிய அந்த உதடுகளுக்கு மத்தியிலும் அந்த கோப்பைகளுக்கு மத்தியிலையும் அல்லாஹுடைய கட்டளை நடுவில் புகுந்து விட்டது. வல் அக்பாதுல் முத்தகிதா, உள்ள அதாவது அந்த வயிறு ஆசைப்படுது, வயிறு ஆசைப்படுது இந்த மது உள்ளார போனோம்னு, நாக்கு துடிக்குது, வாய் துடிக்குது, மது குடிக்கணும் அப்படின்னு. கோப்பை இங்க வரைக்கும் வந்துடுச்சு. கோப்பைக்கும் அந்த வாய்க்கும் மத்தியில அல்லாஹுடைய கட்டளை இறங்குது. குசிரத் தினானுல் ஹமுர் ஃபசாலத் ஃபி சிக்கக்கில் மதீனா, கட்டளை தான் வந்துச்சு, அனைத்து மதுவுடைய கோப்பைகள் உடைக்கப்பட்டுச்சு, பேரல் உடைக்கப்பட்டுச்சு, மதீனாவுடைய வீதிகளில மதுவுடைய ஆறுகள் ஓட ஆரம்பிச்சது அல்லாஹ் ஹராமாக்கிட்டா அப்படின்ற ஒரு காரணத்திற்காக. இதுதான் சஹாபாக்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்த தர்பியத். ஹத்தா இதா ஹரஜ ஹது ஷைத்தானி மின் நுஃபூசிஹிம் பல் ஹரஜ ஹது நுஃபூசிஹிம் மின் நுஃபூசிஹிம். ரெண்டு இருக்குது. ஒரு மனுஷனுடைய உள்ளத்துல ஷைத்தானுடைய தாக்குதல் இருக்கும், இன்னொன்னு நஃப்சுடைய தாக்குதல் இருக்கும். ஒரு மனிதன் ஷைத்தானுடைய தாக்குதல் இருந்து எப்படியாச்சும் தப்பிச்சுக்கலாம், ஒரு கட்டத்துல நஃப்சுடைய தாக்குதலுக்கு உள்ளாகி விடுவான். ஆனா சஹாபாக்கள் வாழ்க்கையில என்ன ஆச்சுன்னா, அவர்களுடைய உள்ளத்திலிருந்து ஷைத்தானும் வெளியாகி விட்டான், நஃப்சும் வெளியாகி விட்டது. இதுதான் சஹாபாக்களுக்கு நபி அவர்கள் கொடுத்த தர்பியத். வான்சஃபு மின் அன்ஃபுசிஹிம் இன்சாஃபஹும் மின் கைரிஹிம், தங்களுக்கு எது நியாயம் படுதோ மற்றவர்களுக்கும் அதே நியாயம் என்று நினைக்கக்கூடிய மக்களாக இருந்தார்கள். தனக்கு ஒரு சட்டம், மத்தவங்களுக்கு ஒரு சட்டம் நினைக்கல. வாஸ்பஹு ஃபி துன்யா ரிஜாலல் ஆஹிரா, உலகத்தில் மறுமைக்கான மனிதர்களாக வாழ ஆரம்பித்தார்கள். உலகத்திற்கான மனிதர்களா வாழல, நம்மளை மாதிரிதான் வாழ்ந்தாங்க. 24/7 வாழ்க்கை வாழ்ந்தார்கள். ஆனால் வாழ்க்கையோட ஒவ்வொரு இதுவும் அந்த வாழ்க்கையோட ஒவ்வொரு ஸ்டெப்பும் மறுமைக்கான அடியாக அவர்கள் எடுத்து வைத்தார்கள். நாம இன்னைக்கு வாழலாம், அது வியாபாரம் செய்யலாம், ஆனா அது நன்மைக்குரிய விஷயமா நம்ம செய்யலாம். ஒவ்வொரு பில்லுக்கும் 1000 ரூபாய் நமக்கு சம்பாதிக்கிறோம் அப்படின்னா 1000 நன்மைகள் பெறும் அளவு நம்ம செய்யலாம். அல்லாஹ்வுடைய கட்டளைக்காக வியாபாரம் செய்யணும், ஹலாலான முறையில வியாபாரம் செய்யறன்ற ஒரு மைண்ட் செட் கொண்டு வந்துட்டோம்னா அதுவும் இபாதத்தா மாறிடும். இவ்வளவு ஒரு விசாலமான மார்க்கம் இது. லா துஜ்ஸிஉ முஸீபத்துன், ஈமான் அவர்களுக்கு உள்ளத்துல எந்த அளவு மாறி இருந்துச்சு அப்படின்னா, எந்த அளவு உட்கொண்டு இருந்துச்சுன்னா, ஏதேனும் ஒரு முசீபத் ஏற்பட்டுச்சுன்னா அதற்காக அவர்கள் களங்கம் அடையவில்லை, பயப்படல, முசீபத் வந்துருச்சே இப்படியே அப்படின்னு. வலா துபுத்திருஹும் நிஅமத்துன், இல்ல செல்வம் பெருக்கிருச்சு, அவருக்கு நேமத்து அதிகமா வந்துச்சுன்னா அதை அவர்களுக்கு பெருமையை அவர்களுக்கு உள்ளத்தில் ஊட்ட கிடையாது. வலா யுஸ்கிலுஹும் ஃபக்ருன், ஏழ்மை ஏற்பட்டால் அவர்களுடைய சிந்தனையை திசை திருப்ப அந்த ஏழ்மைக்கு சத்தில்லாம போயிருச்சு. வலா யுத்கீஹிம் கினா, செல்வம் அவர்களை திமிரு பிடிப்பதை விட்டும் தடுத்து அவர்களை திமிரு பிடிப்பதின் பக்கம் கொண்டு செல்லல. அவர்களை வந்து பணம் வந்ததுனால நீ டான்ஸ் ஆடு அப்படின்னு அந்த செல்வம் அவர்களை கொண்டு செல்லல. செல்வம் வந்தாலும் ஒரு கட்டுக்கோப்போடு ஈமானுடைய சிந்தனையோடு இருந்தாங்க. ஏழ்மை இருந்தாலும் ஈமானுடைய சிந்தனையோடு சஹாபாக்கள் இருந்தாங்க. வலா துல்ஹிஹிம் திஜாரா, வியாபாரம் அவர்களை திசை திருப்ப கிடையாது, மழுங்கடிக்க கிடையாது. வலா இஸ்தஹிஃபுஹும் குவா, பொலிட்டிக்கல் பவர் அவர்களை மற்ற மக்களை இழிவாக நினைக்கும் ஒரு சூழலை ஏற்படுத்த கிடையாது. வலா யுரீதுன் உலுவன் ஃபில் அர்து வலா ஃபசாதா, உலகத்துல எனக்கு பெரிய பெரிய போஸ்ட் வேணும், பெரிய பெரிய அந்தஸ்து வேணும், அல்லது அந்த அந்தஸ்தின் மூலியமா நான் மக்களை ஆட்சி செஞ்சு எனக்கு பிடிச்சமான ஆட்சி செய்யணும் அப்படின்ற சிந்தனை அந்த சஹாபாக்களுக்கு வரல. இதெல்லாம் குரான்ல பயன்படுத்துற வார்த்தை. அல்லாஹ் துல்ஹிஹிம் திஜாரான்ற குரான்ல வந்திருக்குது, தஸ்தஹிஃபுஹும்ன்றது குரான்ல வந்திருக்குது, லா யுரீதுன உலுவன் ஃபில் அர்து வலா ஃபசாதா அப்படிங்கிறது குரான்ல வந்திருக்குது. குரான்ல சஹாபாக்களுக்கு சொல்லப்பட்ட தன்மைகள் எல்லாம் அழகான அரபுல கோர்வு செஞ்சு அலிமியா சாப் சொல்லியிருக்கிறாங்க. ஒரு பக்கம் இது கருத்தாக்கங்கள், ஆழமான கருத்தாக்கம், இன்னொரு பக்கம் அரபு தெரிஞ்சவங்களுக்கு இது பயங்கரமான ஒரு ஒரு செழிசெழிப்பான அரபு வாக்கியங்கள். இது அரபுகளே ஆச்சரியப்படுவாங்க, ஒரு இந்தியன் இருந்து இப்படி அழகான வாக்கியங்கள் எப்படி வெளியில வரும் அப்படின்னு. இதுதான் அந்த எகிப்து மிஸ்ருடைய உலமாக்களுக்கு ஆச்சரியத்தை கொடுத்தது. வாஸ்பஹுல் இன்னாசில் கிஸ்தாசல் முஸ்தகிம், அந்த மக்களுக்காக உலக மக்கள் அனைவருக்கும் நியாயமான தராசாக அந்த சஹாபாக்கள் மாறினார்கள். கவ்வாமீன பில் கிஸ்தி ஷுஹதா லில்லா, அல்லாஹுக்கு சாட்சி கூறணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துல மக்களுக்கு நீதியான முறையில் நடக்க ஆரம்பித்தார்கள். வலவ் அலா அன்ஃபுஸிஹிம் அவில் வாலிதைன் அல் வக்கரபின், அது ஒரு தன்னுடைய தாங்கள் பாவம் செய்தாலும் குழந்தைகள் பாவம் செய்தாலும் சொந்தங்கள் பாவம் செய்தாலும் தப்பு தப்பு தான் அப்படின்னு தட்டி கேட்கக்கூடிய மனப்பான்மை அவர்களுக்கு உருவானது. ஒத்தாலஹும் அக்னாஃபல் அர்தி வ அஸ்பஹு இஸ்மத்தலில் பஷரியா, மக்கால் அவர்கள் பெற்ற தர்பியத்திற்கு பகரமாக அல்லாஹ் உலகத்தின் அனைத்து பகுதியிலும் திறந்து கொடுத்தான். அவர்கள் மக்காவில் பெற்ற தர்பியத்தை, மதீனாவில் பெற்ற தர்பியத்தை முழு உலக மக்களுக்கும் சொல்வதற்காக, மனிதநேயத்திற்கே சொல்வதற்காக அவர்கள் புறப்பட்டு சென்றார்கள். மனிதநேயத்தை காக்கக்கூடிய மக்களாக அவர்கள் மாறிவிட்டார்கள். வதாயியத்தன் இலா தீனிலா, மனிதநேயம் அனைவரையும் அல்லாஹ்வின் மார்க்கத்தின் பக்கம் அழைக்கக்கூடிய மக்களாக அவர்கள் மாறினார்கள். வஸ்தஹலஃபஹும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபி அமலிஹி வலஹிக பிர்ரஃபீக்கில் அஅலா கரீரல் ஐன் மி உம்மத்திஹி வ ரிசாலத்திஹி. நபி அவர்கள் 23 வருட கால உழைப்பிற்கு பின்னால் வஃபாத்தார நேரத்துல கண் குளிர்ச்சியோட வஃபாத்தானாங்க. எனக்கு என்ன பொறுப்பு கொடுக்கப்பட்டுச்சோ இந்த சஹாபாக்கள் எத்தி வச்சு அதற்கு தகுதியான மக்களாக இந்த சஹாபாக்கள் மாறிட்டார்கள் அப்படின்ற கண் குளிர்ச்சியோடு தன்னுடைய ரிசால தூது செய்தி மெசேஜ் எத்தி வச்சுட்டேன், என்னுடைய சமுதாயத்துக்கு அதை சீர்படுத்தி விட்டேன், அந்த சஹாபாக்கள் அந்த சமுதாயம் தயாராகி விட்டதுன்ற கண் குளிர்ச்சியோட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய கண்ணை மூடுகிறார்கள். இதுதான் இன்ஹல்லத்தில் உக்தத்துல் குப்ரா, அந்த மிகப்பெரிய புதிருக்கான விடை கிடைத்தது. இதுதான் மனிதநேயத்தின் மீது இருந்த புதிர். மனிதநேயத்தின் மீது முன்னேற்றத்திற்கான வழி இல்லாமல் இருந்த நேரத்துல சஹாபாக்கள் மூலம் அந்த முன்னேற்றத்தை பாதையை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஈமான் என்ற பேர்ல கொண்டு வந்தாங்க. திருப்பி சொல்றேன், லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படிங்கிறது வெறும் வார்த்தை கிடையாது, it's life style, வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு வார்த்தை அது. அதுதான் சஹாபாக்களுக்கு மத்தியில உண்டானது. அடுத்த டாபிக் கொண்டு வராங்க, அகரபு இன்கிலாபின் வகாஃபி தாரிகில் ஆலம். வரலாற்றில், மனித வரலாற்றில் நடந்த, உலக வரலாற்றில் நடந்த மிக ஆச்சரியமான ஒரு மாற்றம், ஆச்சரியமான ஒரு புரட்சியின், இன்கிலாபுக்கு புரட்சியின் கூட அர்த்தம் வைக்கலாம். மிக ஒரு ஆச்சரியமான ஒரு புரட்சி, இப்படி ஒரு புரட்சி நடைபெற்றதே கிடையாது. அதையும் சொல்றாங்க பாருங்க, லக்கது கான ஹாதல் இன்கிலாப் அல்லதி அஹதஸஹு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபி நுஃபூஸில் முஸ்லிமீன் வ பி வாஸ்தத்திஹிம் ஃபில் முஜ்தமஇல் இன்சானி. நபி அவர்கள் அந்த முஸ்லிம்களுடைய உள்ளத்தில், சஹாபாக்களுடைய உள்ளத்தில் ஏற்படுத்தி, அது மற்ற உலக மக்களுடைய உள்ளத்தில் ஏற்படுத்திய அந்த புரட்சி என்பது அக்ரப மாஃபி தாரீஹில் பஷர், மனித வரலாற்றில் மிகவும் நூதனமான ஆச்சரியமான ஒரு மாற்றமாகும், ஒரு புரட்சியாகும். பக்கத்துக்கான ஹாதல் இன்கிலாபு கரீபன் ஃபி குல்லி ஷை, எல்லா விஷயத்திலும் அது ஆச்சரியமா இருந்துச்சு. எந்தெந்த விஷயத்துல? கான கரீபன் ஃபி சுர்அத்திஹி, அதனுடைய வேகத்திலும் ஆச்சரியம். கரீபன் ஃபி உமுகிஹி, அதனுடைய ஆழத்திலும் ஆச்சரியம். வகான கரீபன் ஃபி சஅத்திஹி வ ஷுமூலிஹி, அதனுடைய விசாலத்தன்மையிலும் ஆச்சரியம். இதுதான் சஹாபாக்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்த புரட்சி. வேகமாக பரவுச்சு, ஆழமா பரவுச்சு, விசாலமா பரவுச்சு. கொஞ்ச காலத்துல 23 வருட காலத்துல இப்பேற்பட்ட ஒரு புரட்சி எப்படி கொண்டு வர முடியும்? இதற்கு முன்னாலும் சரி இதற்கு பின்னாலும் சரி ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியாது. நல்லா பாருங்க, நம்ம உம்மத்துடைய வேல்யூவை சொல்ல வராங்க. இந்த உம்மத்துல பிறந்திருக்கிறோம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நபியாக ஏற்றிருக்கிறோம். அந்த அவர்கள் என்ன மாற்றத்தை கொண்டு வந்தாங்க சஹாபாக்களுக்கு மத்தியில 23 வருஷத்துல வேகமான, ஆழமான, விசாலமான ஒரு புரட்சியை கொண்டு வந்தார்கள். இது இதற்கு முன்னால் எந்த ஒரு சீர்திருத்தவாதியோ நபியோ எந்த நபிமார்களோ செய்யாத ஒரு புரட்சி எம்பெருமானார் இந்த சஹாபாக்களுக்கு மத்தியில செய்தார்கள். இன்னும் இந்த புரட்சி சும்மா அதாவது புரியாம மந்திரங்கள் மூலம் செய்யப்பட்ட புரட்சி கிடையாது. கான கரீபன் ஃபி வுதூஹிஹி வ குர்பிஹி இலல் ஃபஹம், அறிவுக்கு எட்டும் விஷயத்துல இவ்வளவு இலகுவா சுலபமா ஒரு விஷயத்தை சொல்லி மிகப்பெரிய ஒரு புரட்சியை கொண்டு வர முடியுமா அப்படின்னு ஆச்சரியப்பட வைக்கும் அளவு இது ஒரு வித்தியாசமான ஒரு புரட்சி. இது பலமிக்கும் காமிதன் கசீரின் மின் ஹவாதிசில் ஹாரிகா லில் ஆதார். இதற்கு முன்னால் எப்படி வந்து சூப்பர்ஸ்டிஷியஸ் பிலீஃப்ஸா நடக்கும் சில மாற்ற, சில மாயாஜாலம், பூத விளையாட்டு, இது மூலியமா சில மாற்றம் ஏற்படுமே, அதை போன்று மனதிற்கு அறிவுக்கு புலப்படாத ஒரு புரட்சி கிடையாது, புலப்படாத ஒரு மாற்றம் கிடையாது. வளமைக்கும் லக்ஸா மினல் லக்ஸாஸ், புதிர்களாக இல்லை. இதற்கு முன்னால் வாழ்ந்தவர்கள் புதிர்களாக பார்ப்பார்கள், கடவுளுடைய விஷயத்தை இறை நம்பிக்கை புதிராக பார்த்து கொண்டிருந்தார்கள். அந்த புதிரை போன்று இந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய புரட்சி இருக்க கிடையாது. நத்ருஸ் ஹாதல் இன்கிலாப் அமலியன், இதை வந்து பிராக்டிகலா நம்ம படிச்சு பார்ப்போம். அடுத்த வர டாபிக் இதுதான், சரியான ஈமானின் இறை நம்பிக்கையின் பிரதிபலன்கள் தான் அடுத்தது கொண்டு வரக்கூடிய டாபிக் இது. அதுல கிட்டத்தட்ட 6-7 டாபிக் கொண்டு வராங்க.
எப்படி ஒவ்வொரு டாபிக்கு பின்னால அந்த சஹாபாக்களுக்கு என்ன இருந்தது, என்ன மாற்றத்தை கொண்டு வந்தாங்க, ஹிஸ்டாரிக்கலா கொண்டு வராங்க, சஹாபாக்கள் வாழ்க்கையில என்ன மாற்றம் வந்திருந்தது. பல் நஅத்தரிஃப் முதா தஅசீரிஹி ஃபில் முஜ்தமல் இன்சானி வ தாரீகில் பஷரி. மனித சமுதாயத்தில் அந்த மாற்றம் குறிப்பாக 6th century ஏடில முஹம்மத் இப்னு அப்துல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அரபுகளுக்கு மத்தியில கொண்டு வந்த மாற்றத்தை தான் அடுத்த பாடங்களை நாம் படிக்க போகிறோம் அப்படிங்கிறதோட இந்த ஆச்சரியமான இந்த புரட்சியை முடிக்கிறார்கள். அடுத்தது வர்றது கிட்டத்தட்ட 6-7 பாயிண்ட்ஸ் வருது, மிக முக்கியமான பாயிண்ட்ஸ் வருது. அதெல்லாம் படிச்சு பார்க்கிற இடத்துல ஆச்சரியமா தான் இருக்குது, எப்படி சஹாபாக்கள் செய்தார்கள், அதாவது படைப்பாளனை எப்படி அழகான முறையில புரிஞ்சுக்கிட்டாங்க, குற்றங்கள் செய்யற நேரத்துல சுய விருப்பத்தோடு முன் வராங்க, குற்றத்தை குற்றம் செஞ்சுட்டேன், இச்சைகளுக்கு இவ்வளவு அழகான முறையில கட்டுப்படுறாங்க. யாரும் இவ்வளவு ஒரு கட்டுப்பாடு அவர்களுக்கு மத்தியில இருந்திருக்க முடியாது. அவர் உள்ளத்துல ஈமான ஒரு மிகப்பெரிய மேன்மையை கொடுக்குது. அடுத்தது அவர்களுக்கு மத்தியில ஒரு வீரம் வருது. ஏன் வீரம் வருது அப்படின்னா, யாருக்கு வீரம் அதிகம் இருக்கும்னா, எதை பத்தியும் கவலைப்படாதவனுக்கு தான் வீரம் அப்படிங்கிறது அதிகமா இருக்கும். அந்த உலகத்தின் மீதான கவலை அவர்களுக்கு இல்ல. சோ ஆட்டோமேட்டிக்கா வீரம் அப்படிங்கிறது பயங்கரமா அவர்களுக்கு பெர்சன்டேஜ் அதிகமாகுது. இதுதான் அடுத்த இன்னும் 2-3 டாபிக் இருக்குது. இதுதான் இன்ஷால்லா அடுத்த கிளாஸ்ல இன்ஷால்லா டிஸ்கஸ் பண்றோம். இன்னும் ஒரு 2 to 3 minutes இருக்கு. ஏதோ டவுட்ஸ் இருந்துச்சுன்னா இன்னைக்கு இதுல கேட்கலாம். ஏதாவது சாட் சஜஷன்ஸ், ரிவ்யூஸ் எதா இருந்தாலும் கேட்கலாம் இன்ஷால்லா. கிளாஸ் ஒன்றும் போர் அடிக்கல இல்லை ஜி? போர் அடிக்காட்டி ஒரு தம்ஸ் அப் கொடுங்க பாப்போம்.
ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்
சுஹைல் மௌலானா, ஒரு சின்ன டவுட்டு.
ஜி.
மௌலூத் ஓதுறது வந்து
பர்வேஸ். சொல்லுங்க சொல்லுங்க பர்வேஸ்.
மௌலூத் ஓதுறது நல்ல விஷயமா இல்ல தவறா? சரியா தவறா?
நபி அவர்கள் மீது சலவாத் சொல்றது ஒரு காலத்துல தப்பு கிடையாது. நபி அவர்களை புகழ்ந்து பாடுவது, இதுல புகழ்ந்து பாடுறதுல என்ன சொல்லுவாங்க, அளவுக்கு மீறி புகழ்வார்கள் அப்படின்ற ஒரு வாதத்தை முன்வைக்கிறாங்க. இதுல வந்து கொஞ்சம் நடுநிலைமையா நம்ம பார்க்கணும். ரெண்டு தரப்பு மக்களும் இருக்கிறாங்க. ரொம்ப அதிகமா புகழ் பாடி கடவுள் இதுல இது பண்றதுனால அல்லாஹ்வோட இணை வைக்கிற மாதிரி இருக்கிறதுனால பாடக்கூடாதுன்னு ஒரு குரூப் சொல்லுவாங்க. இன்னொரு குரூப் சொல்லுவாங்க, இலக்கணம் தெரியாதவன் தான் அப்படி பேசுவான், ஒரு இலக்கணவாதி வந்து எப்படி அதனா இலக்கணம் தெரிஞ்சவங்களுக்கு தான் அதனோட இது பண்ணும் அப்படின்னு இந்த பக்கம் சொல்லுவாங்க. நம்ம நடுநிலைமையோட பார்க்கணும். நபி அவர்களை புகழ் பாடுவது தவறே கிடையாது, அதுல மாற்று கருத்தே இல்லை. உடிதல் ஹுதா ஃபல் காயினாத்து தியா வ ஃபமுஸ் சனாஇ தபஸ்ஸுமு வ ஃபமுஸ் ஜமானி தபஸ்ஸுமு வ சனா. நான் ஒரு புக் கூட தர்ஜுமா பண்ணியிருக்கிறேன். அலிமியான் சாப் ஒரு ரபியுல் அவ்வல்ல கொடுத்திருந்தது. நபி அவர்கள் வந்து என்ன மாற்றத்தை, இதேதான் இப்ப படிச்ச டாபிக்கே இன்னும் ஒரு சுருக்கமா சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் படிச்சுட்டு அலிமியான் சாபே சொல்லுவாங்க, இப்படி ஒரு புரட்சி செய்த நபரை பற்றி புகழ் பாடுவது தப்பில்லை அப்படின்னு. எங்க பிரச்சனை வருது? இந்த புகழ் பாடுவதை வந்து கட்டாயமாக்குற நேரத்துல பிரச்சனை வருது. இது கட்டாயமா படிக்கணும், கட்டாயமா இந்த நேரத்துல இது பண்ணணும்னு பண்ணா அது தப்பு, அது தவிர்த்துக்கலாம். ரெண்டு தரப்பு வாதங்களும் ஒரு சிக்கலான வாதங்கள் தான். நான் வந்து இதுக்கு எதுவும் இது பண்ணல, கூடும் கூடாதுன்ற ஃபத்வா கொடுக்குற தகுதி நமக்கு கிடையாது. நடுநிலைமையான கருத்து சொல்றேன், பாடுறது தப்பு கிடையாது, அந்த மஜ்லிஸ்ல போய் உட்காந்தா தப்பு கிடையாது, பாடாம இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த நடுநிலைமையான பார்வை வரணும். செகண்ட் பாயிண்ட் சொல்ல வர்றது என்னன்னா, இது ஒரு பெரிய மேட்ரே கிடையாது. அவங்க ஆசைப்பட்டு யாரு வந்து ஆர்வமா பாடுறாங்களோ சரி அல்ஹம்துலில்லாஹ் பாடிட்டு போங்க ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு விட்டுட்டு போனா அப்படின்னா இன்னும் நிறைய விஷயங்கள் நம்மளால சாதிக்க முடியும். கிட்டத்தட்ட 40 வருடங்களை இந்த சின்ன சின்ன மசாயில பேசியே 40 வருடத்தை நம்ம தொலைச்சிருக்கிறோம். டெவலப்மெண்ட் விஷயத்த பேசாம ஒரு தீராத ஒரு விஷயத்த பேசி ஒரு 40 வருஷத்தை நம்ம இது பண்ணிருக்கிறோம். இன்னைக்கு ஒரு கிறிஸ்பி டாபிக்கே இது வந்து சமுதாயத்துல இருக்கு. இது ஒரு பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு நினைச்சோன்னா பெரிய விஷயம் இல்லை, பெரிய விஷயம் நினைச்சா பெரிய விஷயம் தான். என்னுடைய கருத்து என்னன்னா, ஓதுறவங்கள விட்டுருங்க அல்ஹம்துலில்லாஹ் இது பண்ணட்டும், ஓதாதவங்கள ஓதுன்னு சொல்லாதீங்க, ஓதுறவங்கள ஓதாதன்னு சொல்லாதீங்க, உங்க உங்க வேலையை பார்த்துட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டோம்னா ப்ராப்ளம் சால்வ். அடுத்தடுத்த வேலையை பார்த்துட்டு, ஏன்னா நிறைய பிரச்சனை இருக்குது வாழ்க்கையில பாக்குறதுக்கு, ஒரு பெரிய பிரச்சனையே இல்லை. ஃபத்வா கொடுக்கல ஜி, நான் ஃபத்வா கொடுக்கறதுக்கு தகுதி இல்லை அல்ஹம்துலில்லாஹ். ஃபத்வானா ரெண்டு பக்கம் ஃபத்வா எடுத்தாங்கன்னா அந்த உலமாக்கள் பயங்கர கடுமையான ஃபத்வா கொடுப்பாங்க, இந்த உலமாக்கள் கடுமையான ஃபத்வா கொடுப்பாங்க.
ஜசாக்கல்லா
இது வந்து உலமாக்களுக்கு மத்தியில பேச வேண்டிய டாபிக். இது உலமாக்கள் அவர்கள் ஒரு அந்தஸ்துல விளங்கி இருப்பாங்க. அதுதான்
ஜசாக்கல்லா மௌலானா.
ஜி இன்ஷா அல்லாஹ். நடுநிலைமையான பார்வையோட போயிட்டோம்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ அல்ஹம்துலில்லாஹ் முடிச்சுக்கலாங்களா இன்ஷா அல்லாஹ்? ஒரு தம்ஸ் அப் கொடுத்துருங்க இன்ஷா அல்லாஹ், முடிச்சுக்கலாம். ஓகே, நாளைக்கு கிளாஸ் இருக்கு இன்ஷா அல்லாஹ். இப்ராஹிம் மன்னோட கிளாஸ் இஸ்தம்தி பி ஹயாத்தி என்ஜாய் லைஃப் இன்ஷா அல்லாஹ். அதுலயே ஒரு டைம் கொடுங்க இன்ஷா அல்லாஹ். அற்புதமான செஷன் அது. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.